அன்பார்ந்த பகுஜன் திராவிட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் பகுஜன் திராவிட கட்சியின் தேசிய தலைவர் சர்தார் jeevansingh அவர்களின் ஆசி பெற்ற உங்கள் அன்பு சகோதரி சீதா பேசுகிறேன். நான் தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் வைரம் சின்னத்தில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் ஆவேன். நான் மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தில் பிறந்து வளர்ந்த பெண் ஆவேன். என்னை இந்த பாராளுமன்ற தேர்தலில் வெற்றியடைய செய்தால் நான் உங்களுக்கு அளிக்கும் தேர்தல் வாக்குறுதிகள்: குற்றாலத்தில் சர்வதேச அளவிலான சுற்றுலா தலம் அமைத்து தரப்படும். தென்காசியில் ஜவுளி பூங்கா அமைத்து தரப்படும். மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள செண்பகவல்லி தடுப்பானை உடைப்பை சரி செய்து தரப்படும். மருத்துவக் கல்லூரி அமைத்து தரப்படும். இரட்டை ரயில் பாதை அமைத்து தரப்படும். தென்காசியை சுற்றியுள்ள பகுதியில் முறையான குடிநீர், சாலை வசதி, போக்குவரத்து வசதி ஆகியவைகள் செய்து தரப்படும். பட்டியல் சமூக மக்களுக்கு சுடுகாட்டிற்கு செல்வதற்கு முறையான பாதை அமைத்து தரப்படும். தரணி சுகர் மில் மூடப்பட்டுள்ளது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மூடப்பட்ட ஆலையை திறந்து மறுசீரமைப்பு செய்து இளைஞர்களின் வேலைவாய்ப்புக்கு உத்தரவாதம் செய்யப்படும். மத்திய மாநில அரசு துறைகளை தனியாருக்கு தாரை வார்க்கும் திட்டம் உடனடியாக ரத்து செய்யப்படும். பிளவக்கல் அணையின் நீர்மட்டத்தை உயர்த்தி விவசாய மக்களுக்கு தடையின்றி நீர்ப்பாசனம் கிடைக்க வசதி செய்து விவசாயிகளின் குறைகளை போக்க பாடுபடுவேன். வாசுதேவநல்லூர் பேருந்து நிலையத்தை விரிவாக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். குற்றாலம் சீசன் சமயங்களில் பொதுமக்கள் தங்குவதற்கு மாநில அரசு மூலமாக தங்கும் விடுதிகள் அமைத்து தரப்படும். அம்பானி, அதானி வசமுள்ள பொதுத்துறை நிறுவனங்களை மீட்டு படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பினை உருவாக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அன்பான தென்காசி பாராளுமன்ற தொகுதி வாழ் மக்களே, உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் எனக்கு வைரம் சின்னத்தில் வாக்களித்து என்னை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் ஏப்ரல் 19, 2024 அன்று வாக்களிக்க வேண்டிய சின்னம் வைரம். நன்றி, வணக்கம். jaiperiyar, ஜெய் kanshiram.